ஓம் சாந்தி. இன்றைக்கு நாம தாதி பிரகாஷ்மணி அவர்களின் அமிர்த வாக்கியத்தை கேட்போம். முயற்சியினுடைய லட்சியம் பாபாவிற்கு சமமாக கர்மாத்தீத் நிலை நம்ம அடைய வேண்டும். நிராகார நிலை, நிர்விகாரி நிலை, மேலும் நிரகங்காரி நிலையை நாம் அடைய வேண்டும். சிலர் கூறுகிறார்கள், சூக்ஷ்மத்தில் மாயா வருகின்றது என்று. சங்கல்பங்கள், வீணான எண்ணங்கள் வருகின்றது. ஆனால் மாயா எப்போது வருகின்றது? எப்போது நமக்கு பாபா மீது அன்பானது துண்டிக்கப்படுகின்றதோ அப்போதுதான் மாயாவானது வருகின்றது. பாபா மீது இருக்கக்கூடிய அன்பில் குறைவு ஏற்படும் போது, ஏற்ற இறக்கம் வரும்பொழுது மாயாவானது அவசியம் வரும். பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையானது புதிய வாழ்க்கை, புதிய தந்தை, புதிய தாய், புதிய படிப்பு, புதிய தொழில், எல்லாமே புதியதாக நமக்கு கிடைத்துள்ளது. அப்புறம் ஏன் நாம் பழைய சன்ஸ்கார் என்றும் பழைய சுபாவம் என்றும் கூறுகின்றோம்? ஏன் இன்னும் பழையதை நாம் அழிக்கவில்லையா? பழையது என்றாலே எப்படிப்பட்டது என்றால் ஒரு நாகத்தை போன்றது. நாகத்தை நாம் உயிரோடு வைக்கும்போது அதை நமக்கு தீண்டி நமக்கு துக்கத்தை கொடுக்கும். அதுபோல நம்முடைய பழையது என்பது நமக்கு துக்கத்தை கொடுக்கக்கூடியது. நான் ஒரு முறை கூட பிரம்மா பாபாவினுடைய வாயிலிருந்து இந்த சப்தத்தை கேட்டதில்லை. நாம் யாருமே பிரம்மா பாபா பழைய சுபாவம், என்னுடைய பழைய சம்ஸ்காரம் என்று கூறியதை நாம் கேட்டிருக்கவே மாட்டோம். ஏனென்றால் பாபா ஒருபோதுமே அப்படி ஒரு சப்தத்தை கூறியதே இல்லை. இரவு பகல் பாபா உயர்ந்த சிவபாபாவினுடைய தொடர்பில் இருந்தார். பழைய சுபாவ சம்ஸ்காரங்களுடைய எண்ணங்கள் கூட அவருக்கு இருந்ததில்லை. அதனால்தான் நாம் அனைவரும் கூட இன்று ஒரு திடமான எண்ணம் எடுக்க வேண்டும். பழைய சுபாவ சம்ஸ்காரங்களை நான் அழித்து விட வேண்டும்.
என்னுடைய ஜென்மா புதிய ஜென்மா, பிராமண வாழ்க்கை கிடைத்துள்ளது. இந்த பிராமண வாழ்க்கையினுடைய புதிய சம்ஸ்காரத்தை நான் தனக்குள் நிறைக்க வேண்டும். அதிகாலை எழுந்து பாபாவுக்கு சமமாக நாம் நம்முடைய மனநிலையை உருவாக்க வேண்டும். நம்முடைய பழைய சுபாவ சம்ஸ்காரங்கள், பழைய ஜென்மங்களுடைய நினைவுகள் எப்படி நமக்கு வருவதில்லையோ அப்படி நம்முடைய பழைய சுபாவ சம்ஸ்காரங்களுடைய நினைவுகளோ அதை பற்றிய சிந்தனைகளோ கவலைகளோ நமக்கு வரக்கூடாது. எப்படி பாருங்க, ஒரு நாகத்துக்கு நாம் பால் ஊற்றி வளர்க்கின்றோம் என்றால் அது நாம் பால் ஊற்றுகின்றோம் என்பதற்காக நம்மை தீண்டாமல் இருக்குமா? சீராமல் இருக்குமா? அதுபோல நாம் திரும்ப திரும்ப பழைய சுபாவம், பழைய சன்ஸ்கார் என்று நாம் மீண்டும் மீண்டும் சொல்லி சொல்லி அந்த பழைய சன்ஸ்காரம் சுபாவங்களுக்கு பால் ஊற்றி வளர்க்கின்றோம். அதை நீக்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு புதிய வாழ்க்கை கிடைத்துள்ளது, புதிய பரிவாரம் கிடைத்துள்ளது, புதிய படிப்பு கிடைத்துள்ளது, நான் புது உலகத்துக்கு சேவை செய்ய போகின்றேன். அதனால் நான் எதற்காக இந்த பழைய பழைய என்று பழையதின் பின்னால் நான் செல்ல வேண்டும்? அவைகளை பாபாவினுடைய நினைவிலிருந்து பழைய சுபாவ சம்ஸ்காரங்களை நாம் எரித்து சாம்பலாக்கிவிட வேண்டும். அந்த சாம்பலை கூட நம்மிடம் வைக்கக்கூடாது. சிலர் கேட்கின்றார்கள், நாம் என்ன முயற்சி செய்வது? பாபா நமக்கு அழகாக கூறியிருக்கின்றார், நிராகார நிலை, நிர்விகாரி நிலை, நிரகங்காரி நிலையை நாம் அடைய வேண்டும். இதுதான் நாம் செய்ய வேண்டிய மிக உன்னதமான முயற்சியாகும். இதற்கு நாம் கடுமையாக தன்னுடைய எண்ணம், சொல், நம்முடைய உணர்வுகளை நாம் ஈடுபடுத்த வேண்டும். ரெண்டாவது, நம்முடைய வாழ்க்கையில் தியாகம், தபஸ்யா, சேவா இவற்றினுடைய முயற்சியை நாம செய்ய வேண்டும். மூன்றாவது, நமக்கு பாபாவுக்கு சமமாக கர்மாதீத்த நிலை, சாட்சாத்கார மூர்த்தி ஆக வேண்டும். இவை மூன்றிலுமே அனைத்துமே அடங்கி விடுகின்றது. சிலர் கேட்கின்றார்கள், நாங்கள் எல்லாமே முயற்சியாளர்கள் தானே, அப்படி இப்படி இருக்கதான் செய்யும், வாயுமண்டலம் வேற அப்படி வருது, சூழ்நிலைகள், மனிதர்கள், ஒவ்வொரு பிரச்சனைகள், இவைகளெல்லாம் வரும்போது நாங்கள் என்ன செய்ய முடியும்?
அதனால் நாங்கள் ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச முயற்சியை செய்கின்றோம் என்று ரொம்ப சாதாரணமாக கூறுகிறார்கள். இது மிகப்பெரிய தவறாகும். முதலில் நான் முயற்சியாளன், நான் முயற்சியாளன் என்று நம்மை நாமே பலகீனமாக சொல்லி சொல்லி சுய ஏமாற்றத்தை செய்யக்கூடாது. இப்போது வரை கூட நாம முயற்சியாளன் என்ற சப்தத்தை கூறிக்கொண்டிருக்கின்றோம் என்றால் இன்னும் நாம் முன்னேற்றத்தினுடைய அடுத்த படியை நாம் அடையவில்லை என்றுதான் அர்த்தம். எப்படி பாருங்கள், நாம் ஒரு வகுப்பில் படிக்கின்றோம். அந்த வகுப்பிற்கான முழு பாடங்களும் முடிந்த பிறகு அந்த வருடத்தின் கடைசியில் எல்லா பாடங்களுக்கான பரீட்சை வரும். அந்த பரீட்சை நேரத்திலும் கூட நான் படிச்சுட்டே இருக்கிறேன், நான் படிச்சுட்டே இருக்கேன் என்று மாணவர்கள் கூற முடியாது. ஏனென்றால் படிப்பு முடிந்த பிறகு பரீட்சை வருகின்றது. அதுபோல பாபா கூட நமக்கு அநேக ஞான ரத்தினங்களை, ஞான முரளியை பாபா நமக்கு கொடுத்திருக்கார். அவைகளை கொடுத்து நம்மை புதிய நிலையை அடையச் செய்வதற்காக, மாற்றத்தை அடையச் செய்வதற்காக பாபா நமக்கு தூண்டுதல்கள் கொடுத்துள்ளார். அதனால் இப்போது வரையும் நான் முயற்சியாளன் முயற்சியாளன் என்று நாம் கூறக்கூடாது. நம்முடைய ஆரம்ப பாடமும் மன்மனாபவ, கடைசி பாடமும் மன்மனாபவ. மனதால பாபாவினுடைய நினைவில் இருப்பதுதான் நம்முடைய மிக உயர்ந்த தர்மமாகும். நமக்கு புதிய வாழ்க்கை கிடைத்துள்ளது. பாபா நமக்கு ஆஸ்தி கொடுத்துள்ளார். அந்த ஆஸ்திக்கு நாம் அதிகாரி ஆகியுள்ளோம். நாம் செய்ய வேண்டிய முயற்சி மிக முக்கியமானது அஷரீரி ஆகுவது. நினைவினில் நாம் அதிகமாக ஆழமாக அனுபவத்தை செய்ய வேண்டும் என்றால் பாபா மீது நமக்கு உண்மையான அன்பு இருக்க வேண்டும். ஏனென்றால் ஞானக்கடல் பாபா நம்மை குணங்களின் கடலாக, அவருக்கு சமமாக குண பொக்கிஷங்களை நம்முடைய புத்தியை ஞானத்தினால் நிறைக்கின்றார். நம்முடைய கடமை என்ன? நாம் நம்முடைய சம்பாதனை, ஆன்மீக சம்பாதனையை சம்பாதித்து நமக்குள் சேமிக்க வேண்டும். சிலர் சில நேரங்களில் போக போக களைப்படைந்து விடுகிறார்கள். பாபாவிடமே கூறுகிறார்கள், பாபா எனக்கு களைப்பு வந்துவிட்டது. எப்பயாவது பிரம்மா பாபா களைத்து போய் அமர்ந்திருப்பது போல நாம் பார்த்திருக்கின்றோமா? இல்லை. அவருடைய வார்த்தை இல்லாது அவர் களைத்திருக்கின்றார் என்று என்றாவது நாம் கேட்டிருக்கின்றோமா? யோசித்து பாருங்கள். அப்போது பிரம்மா பாபாவுக்கு சமமாக நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்றால் நாம் நேரப்படி தூங்க வேண்டும், நேரப்படி எழுந்திருக்க வேண்டும். அப்போது நமக்கு களைப்பானது இருக்காது.
அப்படியும் களைப்பு வருகின்றது என்றால் அதுக்கு முக்கிய காரணம் நம்முடைய மனச்சோர்வு. ரெண்டாவது சோம்பேறித்தனம். மனச்சோர்வும் சோம்பேறித்தனமும் நம்முடைய மனதை களைப்படை செய்கிறது. அதனால் உடலும் களைத்து போய்விடும். நாம் நம்முடைய சோம்பேறித்தனம், களைப்பு இவைகளை விடுத்து ஊக்க உற்சாகத்தோடு, ஊக்க உற்சாகம் என்ற ரெக்கையை நாம் நமக்குள் கொண்டு வர வேண்டும். நமக்குள் பாபாவுடைய ஞானத்தினுடைய போதையில் இருப்பதற்கான பழக்கத்தை கொண்டு வர வேண்டும். யாராவது தலைகீழான விஷயங்களை கூறுகின்றார்கள் என்றால் ஒரு காதில் வாங்கி மறு காதில் விட வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். ஆனால் தாதி சொல்கின்றேன், ஒரு காதில் வாங்கியதை மற்றொரு காதுக்கு கொண்டு செல்லாதீர்கள். அந்த காதிலே உள்ளேயே கொண்டு செல்லாதீர்கள். ஏனென்றால் அவை உள்ளுக்குள் சென்றால் நடுவில் இருக்கக்கூடிய ஆத்மா தன்னுடைய காரியங்களில் அவைகளை ஈடுபடுத்தி அதனுடைய வீண் சிந்தனைகளை கொண்டு வரச் செய்துவிடும். அதனால் எப்படி பாருங்க, ஒரு காதுல தண்ணி ஊத்துனா அது மறு காதுலயா வரும்? இல்லையே, அதே காது வழியா தானே வெளியில வருது. அது போல விஷயத்த ஒரு காதுல வாங்குங்க, வாங்கிட்டு அப்படியே அந்த இடத்துலயே அந்த நிமிஷத்திலேயே விட்டு விடுங்கள். ஏனென்றால் விஷயங்களை கேட்டு அவைகளை கவலைப்பட்டு அவைகளை சிந்தனை செய்து அதற்கு பிறகு நாம் உணர்ந்து அதை மறந்து அதை மாற்ற வேண்டும் என்றால் அதற்கு அதிக நேரம் எடுக்கும். அது மிகவும் தவறாகும். நம்முடைய எனர்ஜியும் வேஸ்ட் ஆகும். சில நேரங்களில் நாம் ரொம்ப சோர்வாக, மன அழுத்தமாக, மனக்குழப்பமாக இருக்கின்றேன் என்று சிலர் கூறுகிறார்கள். இந்த பாஷையை முதலில் நாம் நிறுத்த வேண்டும். ஏனென்றால் எனக்கு மன அழுத்தம், மனக்குழப்பம் வருகின்றது என்றால் அது பிராமணர்களுடைய அடையாளம் அல்ல. பரச்சிந்தனை, பரதர்ஷனை, பிறருடைய வழிப்படி நடப்பது, பிறரை பற்றி சிந்திப்பது, பிறரை பார்ப்பது, பிறர் வழிப்படி நடப்பது, இவைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும். ஏனென்றால் நம்முடைய மனதை லேசாக வைத்து சுமைகளை பாபாவிடம் கொடுத்து ஃபரிஷ்தாவாக ஆகக்கூடிய நேரமாகும். நம்முடைய உள்ளத்தில் உள்ள விஷயங்களை பிறர்கிட்ட கூறி நம்முடைய உள்ளத்தை லேசாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக எல்லோரிடமும் தன்னுடைய உள்ள விஷயங்களை கூறாதீர்கள். யாருக்கு அதற்கான டியூட்டி உள்ளதோ அவர்களிடம் தன்னுடைய மனதின் சுமைகளை இறக்கி லேசாகி விடுங்கள். அதற்காக மற்றவர்களுடைய விஷயங்களை நீங்கள் கேட்டு உங்கள் மனதையும் சுமையாக்கி உங்கள் விஷயத்தை மற்றவர்களுக்கு கூறி மற்றவர்களுடைய மனதையும் சுமையாக்குவது மிக மிக தவறாகும்.
பாபாவிடம் தன்னுடைய முழு சுமைகளை கொடுப்பதற்கான பழக்கத்தையும் பயிற்சியையும் நாம் செய்ய வேண்டும். நாடகத்தினுடைய ஒவ்வொரு செகண்டும் நமக்கு கற்றுக் கொடுப்பது என்னவென்றால் முற்றுப்புள்ளி வையுங்கள். முற்றுப்புள்ளி வைக்க பழகும் போது நாம் அனைத்து விஷயங்களிலிருந்து விடுபடுவது சுலபமாகிவிடும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நீங்கள் உங்களுடைய மனதிற்கு கற்றுக் கொடுங்கள், நான் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், நான் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும் உங்களுடைய மனதிற்கு. ஏனென்றால் சத்குரு பாபா நம்முடைய பிராமண வாழ்க்கையில் நம்முடைய ஒவ்வொரு செயல்களையும் எவ்வளவு உன்னதமாக செய்ய வேண்டும் என்பதற்கு பாடம் அநேகம் நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளார். முக்கியமாக நாம் அனைவருக்குமே தெரியும் மரியாதை புருஷோத்தமனான ராமன். ராமன் என்றாலே அர்த்தம் என்ன? ராமன் என்றாலே ஆக்ஞாக்காரி, கட்டளைப்படி நடக்கக்கூடியவர், மேலும் நம்பிக்கையானவர், கீழ்ப்படியக்கூடியவர் என்று அர்த்தம். மேலும் ராமன் என்றாலே தியாகி மற்றும் தபஸ்வி என்று கூறப்படுகின்றது. ராமன் என்று கூறியவுடன் நாம் அனைவருமே திரேதாயுக ராமனுடைய நினைவு கொள்வோம். ஆனால் நாம் இப்போது மூன்று ராமனை பார்க்க போகின்றோம். ஒன்று, சிவ பாபாவையும் நாம் ராமன் என்று கூறுகின்றோம். நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய பிரம்மா பாபாவையும் நாம் ராமன் என்கின்றோம். மேலும் திரேதாயுக ராமன். இப்போது நாம் விடுபட்ட ராமன் சிவ பாபாவை நாம் உணர்ந்துள்ளோம். சிவ பாபா ராமன் நமக்கு என்ன கூறுகின்றார்? அவர் மீது நமக்கு நம்பிக்கை எவ்வளவு உள்ளது என்பதை தெரிந்து கொள்வதற்காக சில நேரம் பாபா குழந்தைகளை சோதனையும் செய்வார். இன்று பாபா கூறுகின்றார், குழந்தையே நீ சமுத்திரத்தில் குதித்து விடு என்று கூறுகின்றார். அப்படி கூறும்போது நாம் குதித்து விடுவோமா? இல்லை, ஏன் குதிக்க வேண்டும் என்று கேள்வி கேட்போமா? இப்போது பாபா நமக்கு கட்டளை இடுகின்றார், குழந்தையே நீ லௌகிக்க வீட்டிற்கு சென்று விடு என்று நமக்கு கட்டளை இடுகின்றார். நாம் சென்று விடுவோமா? இல்லை கேட்போமா? ஏன் பாபா இப்படி கூறுகின்றார் என்று கேட்போமா? சில நேரம் பாபா நமக்கு கூறுகின்றார், குழந்தையே, சோதனை செய்வதற்காக பாபா நம்மை கூறுகின்றார், குழந்தையே நீ இங்கிருந்து சென்று விடு என்று பாபா சொல்கின்றார். அப்படி சொன்னவுடன் நாம் சென்று விடுவோமா? இல்லை, நாம் கொடுத்த உறுதிமொழி, அதாவது பாபா வாழ்ந்தாலும் உங்களுடன், இறந்தாலும் உங்களுடன், நான் எப்போதுமே உங்களுடைய வாசலிலே இருப்பேன் என்று அந்த உறுதிமொழியை கடைபிடிப்பீர்களா?
மேலும் பாபா குழந்தைகளை கூறுகின்றார், குழந்தையே, இன்று குயின் எலிசபெத் வந்து நீங்கள் பாபாவை விடுத்து வந்து இந்த சிம்மாசனத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று குயின் எலிசபெத் சொன்னால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? இப்படியெல்லாம் பாபா நம்மளை சோதனை செய்வதற்காக பாபா கேள்வி கேட்பார். இதில் யார் வெற்றி அடைந்தார்களோ வெற்றி அடைந்த குழந்தையை பாபா செல்லமாக நீங்கள் தான் என்னுடைய லவகுஷ குழந்தைகள் என்று கூறுவார். அப்படி பாபாவினுடைய நம்பிக்கை புத்தியில் நமக்கு கேள்விகள் வரக்கூடாது. பாபா என்ன கட்டளை கூறுகின்றாரோ அந்த கட்டளையை சிரமேற்று கொள்ள வேண்டும். ஒருவேளை பாபா நம்மை கடலில் குதிக்க சொல்கின்றார் என்றால் நான் குதித்து அதில் வெற்றி அடைந்து பாபாவினுடைய மடிக்கே வந்து சேர வேண்டும். அதுதான் குழந்தையினுடைய அடையாளம். சரி, பாபா நம்மை கடலில் குதிக்க சொல்கின்றார் என்றால் நம்மை குதிக்க சொல்வது யாரு? கட்டாயமா அவர் நம்மை காப்பாற்றுவார் இல்லையா? என்னை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு பாபாவுக்கு இருக்கு இல்லையா? அப்ப என்னுடைய கடமை என்ன? பாபாவினுடைய கட்டளைப்படி நடக்க வேண்டும். சத்குருவினுடைய கட்டளை நாம் மனதார உள்ளபூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கை உயர்வாக ஆகும். நம்முடைய கட்டளை எப்போ நான் ஏற்றுக்கொண்டே தீருவேன், பாபாவிற்கு நான் கீழ்ப்படிந்தே தீருவேன், பாபாவிற்கு நான் தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணிப்பேன் என்று நம்ம என்று உறுதிமொழி எடுக்கிறோமோ அந்த நிமிடம் மழை போல பிரச்சனைகள் வரும், மழை போல மாயை வரும். அவைகள் எல்லாத்தையும் தடைகளை தகர்த்தெறிந்து நாம் செல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு முயற்சி செய்யும் போது அதற்கு தடைகள் வரும். அந்த தடைகள் நம்மை அமரச் செய்வதற்கு அல்ல, மேலும் மேலும் கடல் அலை போல மேலோங்கி வருவதற்காக தான் வருகின்றது. நம்பிக்கை புத்தி வெற்றியாளர்களினுடைய அடையாளம். யார் நம்பிக்கை புத்தியோடு இருக்கின்றார்களோ அவர்கள் வெற்றி நிச்சயமாக அடைவார்கள். அதனால் பாபா மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையில் நமக்கு எவ்விதமான சந்தேகங்களும் ஏமாற்றங்களும் இருக்கக்கூடாது. ஏனென்றால் சிவ பாபா அவருக்கு விடுபட்ட ராமன் என்று கூறுகின்றோம். அனைத்திலிருந்தும் விடுபட்டு நிற்கின்றார் இல்லையா? அவருடைய கட்டளைப்படி நடப்பதுதான் நம்முடைய தர்மம், சத்திய தர்மம். தன்னுடைய தர்மத்தை பூமியே பிளந்தாலும் நாம் விடக்கூடாது. தர்மம் என்றால் அர்த்தம் என்ன? நான் பிராமண குலத்தைச் சேர்ந்த ஆத்மா. பிராமண குலத்தைச் சேர்ந்த ஆத்மா என்றால் அதனுடைய மரியாதைகளை முழுமையாக கடைபிடிப்பது என்னுடைய கடமையாகும்.
என்னுடைய தர்மம், பிராமண குலம், அவற்றுக்கு முழுமையாக மரியாதை செலுத்துவது என்னுடைய கடமை. ஈஸ்வரிய மரியாதைகள் படி நடப்பது, பிறரையும் ஈஸ்வரிய மரியாதைப்படி நடக்கச் செய்வது என்னுடைய கடமையாகும். கட்டளைப்படி நடப்பதற்கு நாம் தியாகி ஆகுவதும் அவசியமாகும். ஏனென்றால் நமக்கு எந்த பொருளின் மீதாவது ஆசை இருக்கு என்றால் நம்மை தியாகி என்று சொல்ல முடியாது. தியாகம் இல்லை என்றால் நம்மால் கீழ்ப்படியவும் முடியாது. தியாகம் என்றால் ஓரிரு இரண்டு தியாகம் மட்டும் செய்தால் பத்தாது. ஏ டு இசட் நாம் தியாகம் செய்ய வேண்டும். நம்முடைய உணவு பழக்க வழக்கங்கள், செயல்கள், சிந்தனைகள், நம்முடைய எண்ணங்கள், சுபாவ சம்ஸ்காரங்கள், நம்முடைய ஆசைகள், நம்முடைய பாவனைகள், உள் உணர்வுகள் அனைத்தையும் நாம் தியாகம் செய்ய வேண்டும். சாஸ்திரத்தில் காட்டப்பட்டிருக்கின்றது, ராமன் எப்படி திடமான எண்ணமுடையவராக இருந்தார். சாஸ்திரத்தில் ராமனை பற்றிய மகிமைகள் எழுதியிருக்கும் போது நாம் அனைவருமே படித்திருக்கின்றோம். எப்படி ராமன் தன்னுடைய சிம்மாசனத்திற்கு ஆசைப்படாமல் தந்தையினுடைய கட்டளை கீழ்ப்படிந்து வனவாசம் சென்றார். ராஜ்யத்திற்கு ஆசைப்படவில்லை. ஆசையை துறந்து தியாகம் செய்து தபஸ்யா செய்வதற்காக அவர் சென்று விட்டார். வீட்டில் மற்றவர்கள் அனைவருமே எவ்வளவோ அவரை தடை செய்தாலும் கூட அவர் பற்றினுடைய பாதிப்பில் வராமல் தியாகத்தினுடைய சக்தியின் காரணத்தினால், மேலும் கீழ்ப்படியக்கூடிய சன்ஸ்காரத்தினால் தந்தையினுடைய கட்டளையை சிரமேற்று கொண்டு அவர் காட்டுக்கு சென்றதாக சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. அதே போலதான் தபஸ்யா, யோகா இவைகளுக்கு ஆதாரம் என்னவென்றால் தியாகம். தியாக மூர்த்தி ஆகும்போதுதான் நாம வெற்றி அடைய முடியும். சிலர் கூறுகிறார்கள், என்னுடைய யோக நிலை ரொம்ப டல்லாக இருக்கின்றது, இன்று எனக்கு யோகா சக்திசாலியாக வரவில்லை என்று கூறுகின்றார்கள். அதற்கு என்ன காரணம்? ஏதாவது ஆசை இருக்கும். பெயர், புகழ், சேவா, மற்ற எந்த விஷயங்களிலாவது ஸ்தூலமாக சூக்ஷ்மமாக ஏதோ ஆசைகள் இருப்பதால் தான் நம்முடைய யோக நிலை சக்திசாலியாக இருப்பதில்லை. ஏனால் ஆசை இருந்தா அது நிராசையாகும். சேவையில் வருது, எனக்கு இந்த சேவா கிடைக்கல, அவர்களுக்கு மட்டும் இந்த சேவா கிடைச்சிருக்கு, எனக்கு இதற்கான வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிற அந்த ஒரு நிராசை நம்முடைய மனநிலையை மாற்றம் செய்து விடுகின்றது. நம்முடைய மனநிலையில குழப்பத்தை ஏற்படுத்தி விடுகின்றது.
பாபாவினுடைய கட்டளைப்படி நடக்கக்கூடிய அந்த பழக்கத்தை நமக்குள் கொண்டு வரும்போது நம்மளால் சேவா மற்றும் தியாகம் இரண்டையும் சமநிலையாக நம்மால் செய்ய முடியும். எப்போது சேவை மற்றும் தியாகத்தை நாம் சமநிலையில் கொண்டு வருகின்றோமோ அப்பொழுதுதான் வெற்றியானது கிடைக்கும். என்னுடைய உள்ளம் கூறுகின்றது, நான் நிறைய சேவா பண்ணணும், நிறைய செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், ஆனா எனக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு நாம் பிறருடைய இல்ல சூழ்நிலையோ நாம குறை கூறக்கூடாது. நம்முடைய மனநிலையை எப்பொழுதும் சமநிலையாக வைத்துக்கொள்ள பழகும் போது தானாகவே நமக்கு எல்லா முன்னேற்றங்களும் கிடைக்க ஆரம்பித்துவிடும். இப்போது ராமன் என்றாலே தியாகம் மற்றும் கட்டளைப்படி நடப்பது. ராமனுக்கு முன்னால் எத்தனையோ பேர், அவருடைய பெற்றோர்கள், அவருடைய உடன்பிறப்புகள் அனைவருமே அழுதார்கள், தடை செய்தார்கள். ஆனால் தந்தையினுடைய கட்டளையை முழுமையாக அவர் கடைபிடித்தார். கட்டளை என்ன கிடைத்தது? வனவாசம் செல்ல வேண்டும். மற்றவர்களுடைய எந்த ஒரு விஷயமும் அவரை தடை செய்யவில்லை. காரணம், அவர் கட்டளைப்படி நடக்க வேண்டும் என்ற திடமான ஒரு சம்ஸ்கார் இருந்ததினால் அவர் எதையும் don't care செய்து விட்டார். தன்னுடைய மனதில் மற்ற எந்த கவலைகளையும் அவர் கொள்ளவில்லை. இப்படியெல்லாம் ராமனுடைய மகிமையை சாஸ்திரத்தில் நாம் கேட்டுள்ளோம். அதுபோல விடுபட்ட ராமன் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கின்றார்? குழந்தைகளே, நீங்கள் மன்மனா பவ, மனதால் பாபாவுடைய நினைவின் போதையில் இருங்கள். எவ்வளவுக்கு எவ்வளோ நினைவு போதையில் இருக்கின்றோம் அவ்வளோக்கு அவ்வளோ நமக்குள் சக்தியும் வெற்றியும் கிடைக்கும். சக்திகள் என்பது நம்முடைய சுய எண்ணங்கள், சுய ஸ்வமான், சுய பெருமைகளை நமக்குள் கொண்டு வர வேண்டும். தனக்குத்தானே சுய பெருமைகளை கூறி கூறி சக்தியை அதிகப்படுத்த வேண்டும். அதற்கு நாம் பதிலாக நம்முடைய மனதில் கவலைகளையும் சுமைகளையும் ஏந்தி அவைகளை நினைக்க நினைக்க அதுக்கு நமக்கு சக்தி கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். அதனால் நாம் பலகீனம் ஆகிவிடுகின்றோம். அந்த நிலையை நாம் மாற்றி வீண் விஷயங்களை நினைக்க நினைக்க வீண் விஷயங்கள் தான் சக்திசாலி ஆகிவிடும் என்ற ஞானத்தை புரிந்து நாம் கடந்த விஷயங்கள் வீண் விஷயங்களிலிருந்து விடுபட்டு விடுபட்ட ராமன் பாபாவினுடைய கட்டளைகளை நாம் முழுமையாக கடைபிடித்து பாபா கூறியது போல ஃபுல் ஏர் கண்டிஷன் டிக்கெட் நாம் அடைய வேண்டும். ஏனென்றால் பாபாவுடைய நினைவு நம்முடைய மனதை எப்போதுமே குளிர்ந்த நிலையில் வைக்கும். அப்போது பழைய சம்ஸ்காரங்கள், சுபாவங்கள் என்ப அக்னியானது நமக்குள் தணிந்துவிடும். அதனால் பாபாவுடைய நினைவு, பாபா கொடுக்கக்கூடிய கட்டளையை முழுமையாக நம்ம கடைபிடித்து பிராமண வாழ்க்கையில் நாம் முன்னேற்ற நிலையை அடைய வேண்டும். ஓம் சாந்தி.